பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: கட்டளை என்பது ஒரு விளக்கு, அறவுரை என்பது ஒளி, கண்டித்தலும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு வழி. For the commandment is a lamp and a law a light, reproofs of instruction are the way of life. நீதிமொழிகள் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி மூன்று. உங்கள் வாழ்வில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நல்வாழ்வுக்குரிய கட்டளைகளையும் அறிவுரைகளையும் உங்களுக்கு பிறர் மூலம்தான் தருவார். அவர்கள் உங்கள் பெற்றோர்களாகவும் இருக்கலாம், உங்கள் நண்பர்களாகவும் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம். அவர்கள் உங்கள் மேல் இருக்கும் அக்கறையினால்தான் அவர்கள் உங்களுக்கு அறிவுரையும் உங்கள் தவறான போக்கை திருத்துவதற்காக தான் அவர்கள் கண்டிக்கின்றார்கள், தண்டிக்கின்றார்கள். அந்த கண்டித்தலையும் தண்டித்தலையும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு தருகின்றார் என்று ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்வுக்கு அந்த கண்டிப்பும் தண்டித்தலும் நல்வாழ்வுக்கு ஒளியாக வழியாக அமையும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார், மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். தினம் அவர் புகழினை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம்.